இங்குள்ள இறைவனின் திருநாமம் சோமநாத சுவாமி. இந்த சுவாமியாகப்பட்டவர் பஞ்சமகா தோஷத்தை நிவர்த்தி பண்றார். திருமணத்தடை, காலசர்ப்ப தோஷம், கடன், சரும நோய், வியாதிகள், இந்த பஞ்சமகா தோஷத்தை இந்த சுவாமியாகப்பட்டவர் நிவர்த்தி பண்றார். ஆலயத்தில் வழிபடக்கூடிய முறைகள். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்தோடனே பெரிய ராஜகோபுரம், நாலு நிலையோட கம்பீரமாக நிற்க பெரிய ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்தின் உள்ளே இரட்டை விநாயகர். பொதுவாக வந்து நம்ம சிவாலயத்தில் துவஜஸ்தம்ப விநாயகர்னு சொல்லக்கூடிய கொடிமரத்து பிள்ளையாரை தான் நம்ம பார்ப்போம். இங்கே வந்து இரட்டை விநாயகர். எடுத்தோடனே இரட்டை விநாயகர் அப்படின்னாக்க வெற்றியை திருபவர்னு அர்த்தம். இங்கே இரட்டை விநாயகர், அதற்கு அடுத்தபடியாக பலிபீடம், அதற்கு அடுத்தபடியாக பிரம்ம நந்தி, அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது ராஜகோபுரம். இப்படி உள்நோக்கி வந்தோம் அப்படின்னாக்க அனுக்னி விநாயகர். அதாவது சிவாலயத்துல ஒரு விசேஷம் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அனுமதி வாங்கக்கூடியவர் இந்த அனுக்னி விநாயகர். அனுக்னி விநாயகருக்கு அடுத்தபடியாக விஷ்ணு நந்தி. இந்த விஷ்ணு நந்தியை கடந்து உள்ளே செல்லும் போது தரும நந்தி, இரண்டு துவாரபாலகர் தண்டி முண்டின்னு பேரு. அப்புறம் துவார கணபதி, அதுக்கப்புறம் மூலவர் சோமநாத சுவாமி. அவர் தான் எல்லாருக்கும் ஹீரோ நம்ம சிவாலயத்தில். அதனால மூலவர் சோமநாத சுவாமி. அவரை தரிசனம் செய்து திரும்பி வரும்போது வலதுபுறம் ஜுரஹரேஸ்வரர் கிராதமூர்த்தி. கிராதம் அப்படின்னாக்க தடைகளை தகர்த்தல் அப்படின்னு பொருள். இந்த கிராதமூர்த்தி யார் அப்படின்னா சிவனை வேடன் ரூபமாக தரிசிக்கக்கூடிய மூர்த்தி. சிவபெருமான் வேடன் ரூபமாக இருக்கிறது இங்க மட்டும்தான். அதுவும் கிராதமூர்த்தின்ற பேர்ல இருக்கிறது இங்க மட்டும். ஏன் அப்படின்னா அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்க சுவாமி வேடனா வந்து பரிசோதிச்சு பார்க்கிறார். அந்த மூர்த்தியே கிராதமூர்த்தியாக இருக்கிறது இங்க ஒரு விசேஷம். இடது பக்கம் அதிகார நந்தி. நந்தி நரரூபமா மனுஷ ரூபமா இருக்கிறது இங்க ஒரு விசேஷம். அதனால அதிகார நந்தி. அப்படி பிராகார வலம் வரும்போது வெண்ணெய் விநாயகர், அதாவது வெண்ணெய் முழுதும் சாத்தப்பட்ட ஒரு விநாயகர். இந்த விநாயகர் பெருமானுக்கு வெண்ணெய் சாத்தினோம் அப்படின்னாக்க அந்த வெண்ணெயை ஈக்களோ எறும்புகளோ அந்த வெண்ணெயை தொடுற வழக்கம் இங்கே கிடையாது. ஈய எறும்போ நீங்கள் அந்த வெண்ணெயில பார்க்க முடியாது. நீங்கள் எப்போ சாத்துனீங்களோ சாத்தினே சாத்தினபடி அப்படியே இருக்கும். வெயில் பட்டாலும் அது உருகாது, அப்படியே சாத்தினபடி உறைஞ்சபடியே இருக்கும். வெயில் பட்டாலும் அந்த வெண்ணெயானது உருகி வராது. ஏன் இங்கே ஆஞ்சநேயருக்கு தானே பொதுவாக வெண்ணெய் சாத்துவோம், ஏன் விநாயகர் பெருமானுக்கு வெண்ணெய் சாத்துறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வெண்ணெய் சாத்தின அப்புறம் வெண்ணெயானது மெடிசின். அந்த வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத வியாதி, டாக்டரால குணப்படுத்த முடியாத வியாதியை கூட இந்த விநாயகர் பெருமானோட வெண்ணெய் தீர்த்து வைக்குங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. இது மட்டும் இல்லாம இந்த வெண்ணெயை எடுக்கணும் அப்படின்னா புது வெண்ணெய் சாத்தாம நம்ம எடுக்கக்கூடாது.
அந்த ஒரு விஷயம் இந்த சுவாமிக்கு உண்டு. அதற்கு அடுத்தபடியா கல்யாண சுந்தரேஸ்வரர் கோகிலாம்பிகா சமேத உத்வாகநாதர், பிரார்த்தனை தெய்வமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடியவர் ஜுரஹரேஸ்வரர் உத்வாகநாதர், கல்யாண சுந்தரேஸ்வரரும் ஜுரஹரேஸ்வர பெருமானும். இதையடுத்து பிராகார வலம் வரும்போது வீணையோட தட்சிணாமூர்த்தி, வீணாரத தட்சிணாமூர்த்தி அப்படின்ற திருநாமம். அதுக்கடுத்து கந்திருஷ்டியை போக்கக்கூடிய கஜ சம்ஹாரமூர்த்தி. இப்படி பிராகாரம் வலம் வரும்போது ஊர்துவ தாண்டவமூர்த்தி, நர்தன கணபதி, சனகாதி தட்சிணாமூர்த்தி. பொதுவாக அனைத்து சிவாலயங்கள்லையும் இருக்கக்கூடிய சனகாதி தட்சிணாமூர்த்தி. இங்கே தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு என்னன்னா, நாலு ரிஷிகளோட எங்கேயும் இருப்பார். ஆலமரம் இருக்கும், இங்கே ஆலமரம் கிடையாது. எட்டு ரிஷிகளோட இருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். அடுத்ததாக நிருதி பாகத்துல விநாயகப் பெருமானை மட்டும்தான் மற்ற எல்லா சிவாலயத்திலும் தரிசனம் பண்ணலாம். இங்க லிங்கமூர்த்தி, அதாவது நிருதி லிங்கத்தையும் சேர்த்து தரிசனம் பண்ணக்கூடியவர் இங்க மட்டும்தான். ஏன்னா விநாயகப் பெருமானும் லிங்கத்தையும் நிருதி பாகத்துல சேர்த்து தரிசனம் பண்ணக்கூடியது இங்க மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியாக சோமாஸ்கந்தர், அதற்கு அடுத்தபடியாக திருப்புகழ் பாடல் பெற்ற பாலமுருகன், சிவகோஷ்டத்திலே லிங்கோத்பவர், சுப்பிரமணியர் சன்னதியை அடுத்து பிருத்விலிங்கம், கஜலட்சுமி, நெட்டு கஜலட்சுமி மகாலட்சுமியோட ஆதிமூல பெருமாளும் இங்க இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. பெருமாள் சன்னதியை அடுத்த பிறகு அப்புலிங்கம், அப்புன்னா வாயுன்னு பேர். அந்த வாயு பாகத்துல இருக்கனால அவருக்கு அப்புலிங்கம் அப்படின்னு பேரு. அடுத்தது தெற்கு நோக்கின சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் தெற்குன்னா தெற்கு திசையை நோக்கி இருக்க மாட்டார், லைட்டா கொஞ்சம் கிராஸா இருப்பார். ஏன்னா சுவாமியோட சன்னதியை நோக்கினபடி, இறைவன் சன்னதி கருவறையை நோக்கினபடி இந்த சனீஸ்வர பகவான் இருக்கிறது
ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. ஏன்னா இங்க வர்றவாளுக்கு சனி தோஷம்
அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது அது ஒரு காரணம். எப்படின்னா இங்க வர்றவாளுக்கு நீ ரொம்ப தொந்தரவு கொடுத்தேன்னா உன்னை பஸ்பமாக்கிடுவேன்னு சுவாமி சொல்றார். அதனால உன் சன்னதியை பார்த்தபடியே நான் இருக்கேன் அப்படின்னு சனீஸ்வரனா விருப்பப்பட்டு சுவாமியோட சன்னதியை நோக்கி கொஞ்சம் கிராஸா இருப்பார், நேரடியா தெற்கா இருக்க மாட்டார். இதற்கு அடுத்தபடியாக கோஷ்டத்திலே பிரம்மா. இந்த பிரம்மாவுக்கு நான்முகம்தான் பிரம்மா. இங்க வந்து பிரம்மாவுக்கு மூன்று முகம்தான், பின்னாடி உள்ள முகம் கிடையாது. ஏன்னா பிரம்மதேவரே இங்க நந்தி ரூபத்துல இருக்க பிரம்ம நந்தி அப்படின்னு பேரு. அதனால பார்த்தோம் அப்படின்னாக்க இங்க மூன்று முகம்தான், நாலு முகம் கிடையாது. பிரம்மாவுக்கு அடுத்தபடியாக விஷ்ணு துர்க்கை. இங்க உள்ள துர்க்கை அம்மன் சிவதுர்க்கை கிடையாது, விஷ்ணு துர்க்கை. மகிஷன் தலை இல்லாமல் சங்கு சக்கரத்தோட விஷ்ணு துர்க்கையா இருக்கிறது ரொம்ப விசேஷம். துர்க்கை அம்மன் சன்னதிக்கு அடுத்தபடியாக சண்டிகேஸ்வரர் சன்னதி. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்த பிறகு சண்டிகேஸ்வர அனுகிரகமூர்த்தி, அடுத்தபடியாக பிச்சாடனர், அப்புறம் கங்காதரமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், திரிபுர சம்ஹாரமூர்த்தி. தமிழ்ல முப்புறம் எரித்தவர்னு பேரு, திரிபுர சம்ஹாரமூர்த்தி. அதற்கு அடுத்தபடியாக ஆனந்த தாண்டவ நடராஜ பெருமான், சிவகாமிம்பிகா சமேத நடராஜ பெருமான் மாணிக்க வாசகரோடு இருக்கிற தனி சன்னதி. அதற்கு அடுத்தபடியாக மேற்கு நோக்கின இரட்டை விநாயகர், தெற்கு நோக்கின தென்முக கணபதி.
அப்புறம் நம்ம ஆலயம் எழும்ப காரணமாக இருந்த மூன்றாம் குலோத்துங்க ராஜா, அதற்கு அடுத்தபடியாக அப்பர் சேக்கிழார், அதாவது அப்பரால வைப்புத்தலமாக பாடல் பெற்றனால அப்பர், சேக்கிழார் திருத்தொண்டு பண்ணனால சேக்கிழார், இரண்டு பைரவர், க்ஷேத்திரபால பைரவர், கால பைரவர் இப்படின்னு இரண்டு பால பைரவர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவசூரிய பெருமான், சூரியனுக்கு அடுத்தபடியாக வடக்கு நோக்கின இரட்டை விநாயகர், அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா தபஸ் நாயகி யோகாம்பாள், அதாவது இறைவனை பிரிஞ்சு தவம் இருந்த அம்பாள். அதற்கு அடுத்தபடியாக அம்பிகை சன்னதியை நோக்கி போகும்போது இரண்டு நிலை ராஜகோபுரத்துடன் அம்பாள் சன்னதி தனியே உள்ளது. தனியாக அமைந்துள்ள தனி ராஜகோபுரத்தோடு அம்பாளுக்கு இங்கே ஆட்சி. கிழக்கு நோக்கின தனி சன்னதி. உள்ளே செல்லும் போது பள்ளியறை. அதற்கு அடுத்தபடியாக கருவறையில அம்பாள் நான்கு கரங்களோட அபயவரத ஹஸ்தத்தோட பத்ம புஷ்பபானங்கள் அந்த ஜபமாலைகளோட இந்த அம்பாள் நெற்றிக்கண்ணோட இருக்கிறது ரொம்ப விசேஷம். அபிஷேக டயத்துல அந்த நெற்றிக்கண்ணை பார்க்கலாம், மறுபடியும் பார்க்க முடியாது. இந்த சிவாலயங்கள் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சுவாமியும் அம்பாலும் கிழக்கு நோக்கினது ஒரு பிரதானங்கள். ரெண்டு பேரும் சுவாமி அம்பாள் பிரதானம். பிரதானம் அப்படின்னாக்க அவ தான் இங்கே மெயின், சுவாமி அம்பாள். இங்கே சுவாமி அம்பாள் கல்யாண சுந்தரி மூணுமே கிழக்கு நோக்கின ஒரு தனி சன்னதியா இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒன்று. இந்த திருக்கோவிலானது பார்த்தோம் அப்படின்னாக்க
நன்னிலத்திலேருந்து கும்பகோணம் செல்லும் மார்க்கத்தில் உள்ளது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க மயிலாடுதுறை இருந்தும் நன்னிலம் வந்து நன்னிலத்திலேருந்து கும்பகோணம் மார்க்கத்தில் வரலாம். திருவாரூர்லேருந்து மணக்கால், அடுத்தது ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியத்துக்கு அடுத்தபடியாக அச்சுதமங்கலம். கும்பகோணத்துலேருந்து நேராக அச்சுதமங்கலம், அச்சுதமங்கலம் இறங்கி தான் ஸ்ரீவாஞ்சியமே போகணும். அதனால அச்சுதமங்கலம் மெயினில் உள்ளது அச்சுதமங்கலம். இப்படி இந்த வழியில் வேணாலும் நம்ம வரலாம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம். அனைத்து மக்களும் எல்லா பக்தர்களும் ஆஸ்திக பெருமக்கள்லாம் இந்த இறைவனை வழிபட்டு இறைவனுக்கு உள்ள ஒரு அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நம பார்வதேபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த க்ஷேத்திரம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம். நன்னிலத்துக்கு அருகாமையில் அச்சுதமங்கலம் என்ற க்ஷேத்திரமானது. இங்குள்ள இறைவனின் திருநாமம் சோமநாத சுவாமி. இந்த க்ஷேத்திரத்திற்கு முன்ன ஒரு இரண்டு திருநாமங்கள் உண்டு. பார்த்தோம் அப்படின்னாக்க சோமீச்சரம் சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற திருநாமம் இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டு. சோமீச்சரம் அப்படின்னு ஏன் பேரு அப்படின்னா, சோமன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்தவர் இந்த சுவாமி. அதனால சோமீச்சரம், சுவாமியோட திருநாமம் சோமநாத சுவாமி அப்படின்னே பேரு. ரெண்டாவது சதுர்வேதி மங்கலம். சதுர் அப்படின்னா நாலு, வேதினா வேதங்கள். நான்கு வேதங்களையும் நான்கு வீதிகளாக அமைத்து சுவாமி நடுப்பற இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு.
இதனால சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற திருநாமம். ரெண்டாவது மூர்த்தி சோமநாத சுவாமி, சோமேஸ்வர சோமநாதீஸ்வரர், இப்படி மூணு திருநாமம் சுவாமி. இந்த சுவாமியாகப்பட்டவர் பஞ்சமகா தோஷத்தை நிவர்த்தி பண்றார். திருமணத்தடை, காலசர்ப்ப தோஷம், கடன், சரும நோய், வியாதிகள், இந்த பஞ்சமகா தோஷத்தை இந்த சுவாமியாகப்பட்டவர் நிவர்த்தி பண்றார். வாசல்ல பார்த்தோம் அப்படின்னா அம்பாலோட கோஷ்டத்தை, அது சுவாமியோட சிவகோஷ்டத்துல அம்பாலோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வர்ற கோலத்துல சுவாமி காட்சியது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. இதையெல்லாம் விட சோமீச்சர புண்ணியக்ஷேத்ரே சப்த ஜன்ம பாவ நிவர்த்தி அப்படின்ற ஒரு ஒரு இதானது உண்டு. சோமபுரி சோமீச்சரம் அப்படின்னு உள்ள க்ஷேத்திரத்துக்கு இங்க வந்தாலே, இந்த கோவிலோட நிழலை மிதிச்சாலே ஏழு பிறவிக்கான சப்த ஜன்மாக்கள்ல செய்த பாபங்கள், சாபங்கள், தோஷங்களை சுவாமி நிவர்த்தி பண்ற ஒரு அற்புதமான ஸ்தலம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா தட்சிண சோம்நாத், உத்தர சோம்நாத் அப்படின்னு ரெண்டு இருக்கிறது. தட்சிணம்னா தெற்கு, உத்தரம்னா வடக்கு. வடக்குன்னு ஒன்று இருந்தா தெற்குன்னு ஒன்று இருந்துதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது உத்தர சோம்நாத் அப்படிங்கிறது குஜராத்ல உள்ள ஜோதிர்லிங்கம் சோம்நாத். தட்சிண சோம்நாத் அப்படிங்கிறது நம்ம சிவாலயம். அங்க போனா என்ன பலனோ அதை இங்கேயே சுவாமி கொடுக்கறது ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். ரெண்டாவது சுவாமி சதுரபீடமாக வீற்றிருக்கக்கூடியவர் இந்த இறைவன். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு சௌந்தரநாயகி அப்படின்னு பேரு. இந்த அன்னை முப்பெருந்தேவிகளோட அம்சம். எப்படின்னா காலசந்தி பூஜையப்போ மகா காளியாகவும், உச்சி காலத்துல மகாலட்சுமியாகவும், சாயரட்சையில மகா சரஸ்வதியாகவும் இந்த அம்பாள் வீற்றிருக்கிறது ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இந்த அம்பாளுக்கு சிவபெருமான போல மூணு கண், நெற்றி கண்ணானது உண்டு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த அம்பாள் கர்ப்பஸ்ரீ கோலம். இந்த அம்பாளுக்கு குழந்தை பேர் இல்லாதவா வெள்ளரி பழம் நாட்டு சர்க்கரை வச்சு பிரார்த்தனை செய்து கொண்டோமானால் குழந்தை பேரு சீக்கிரமே கிடைக்கும், நாற்பத்தெட்டு நாள்ல கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். இது மட்டும் இல்லாம இங்க உள்ள ஜுரஹரேஸ்வர பெருமான் ஒரு தனி மூர்த்தியா விசேஷ பிரார்த்தனை தெய்வமாக இங்கே விளங்குகிறார். இந்த ஜுரஹரேஸ்வர பெருமான் பொதுவாக சிவாலயங்களில் இருப்பது ரொம்ப கடினம். ஒரு சிவ ஆலயத்துல மட்டுமே இருக்கிறது உத்தமமான ஒன்று. இங்கு வந்து சுவாமிக்கு வலதுபுறமாக ரிணவிமோச்சன ஸ்தானத்தில் இருப்பதால் இந்த சுவாமிக்கு வசிஷ்டரோட வறுமை நீங்கும் மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரித்ரிய துக்க தகன சிவஸ்தோத்திரமானது ஒரு ஒரு திங்கட்கிழமையும் பாராயணம் செய்வது ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடு. இந்த ஜுரஹரேஸ்வர பெருமான் மூன்று முகங்கள், மூன்று ஹஸ்தங்கள், மூன்று பாதங்களோடு சிறப்பாக காட்சி தரக்கூடிய ஜுரஹரேஸ்வர பெருமான். இந்த இறைவனுக்கு பத்து திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை வெந்நீர் வைத்து அபிஷேகம் செய்தால், மிளகு ரசஞ்சாதம் நைவேத்தியம் செய்தால் கடன் தீராத கடன் தீராத டாக்டரால குணப்படுத்த முடியாத வியாதியை கூட சுவாமி குணப்படுறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா திருமண தடை. ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லாருக்குமே இந்த திருமண தடைங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு இதா போயின்னு இருக்கு. இங்க சுவாமியாகப்பட்டவர் கோஷ்டமூர்த்தியாக மூல விக்கிரகமாக இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
திருமணஞ்சேரியோட மூல விக்கிரகமா இருக்கிறது இங்க ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு. இந்த ஸ்தலத்துல அம்பாலோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வர்ற கோலத்துல சுவாமி இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு காட்சி, அதுவும் மூலமூர்த்தியாக. ரெண்டாவது, இந்த சுவாமிக்கே ஆன திரிபந்தம் என்று சொல்லக்கூடிய நளினமானது இந்த சுவாமிக்கு இருக்கு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க அம்பாள் ஒரு கையை பற்றினபடியும் இன்னொரு கை இறைவனை இப்படி காமித்தபடியும் இருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு. இங்க சுவாமி வந்து வித்தியாசமான முறையில திருக்கல்யாணமானது செய்துக்கிறார். எப்படி பார்த்தோம் அப்படின்னா கண் இல்லாத தேங்காய், விதையில்லாத பழம், நரம்பு இல்லாத வெத்தலை, இதையெல்லாம் சுவாமி வந்து வைத்து திருக்கல்யாணமானது செய்துக்கிறார். இது மட்டும் இல்லாம இந்த சுவாமி வந்து அக்னியை மூணு வலம் வர்றதுக்கு பதிலாக பன்னெண்டு பிரதட்சணம் இங்க வர்றார். அதனால இங்க வ இங்க திருமண தடைக்கு அப்படின்னு வர்றவா மூணு மாலை ரெண்டு அர்ச்சனை வாங்கின்னு வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து சுவாமி கழுத்துலேருந்து அவாளுக்கு மாலை மாத்திட்டு கோவிலை பன்னெண்டு பிரதட்சணம் வந்து ஒரு ப்ரொசீஜர் ஒன்று மாலை மாற்றும் போது சொல்லிக் கொடுப்போம். அதன்படி செய்து வந்தால் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள்ல திருமணம் நிச்சயம் ஆயிடும் அப்படிங்கிறது இந்த சுவாமியோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாவது, இங்க உள்ள கால சர்ப்ப தோஷங்கள், ராகுகேது தோஷம், நாகதோஷம் நிவர்த்தி. இங்கே சாளரத்துல ஜன்னல்ல ரெண்டு நாகங்கள் பின்னின்னு இருக்கும். அந்த நாகத்துக்கு பேர் கால சர்ப்ப நாகமண்டலம் அப்படின்னு பேரு. நமக்கு வேண்டிய நற் நற்பலன்களை ஒரு பவரை சித்தர்கள் யந்திர ரூபமாக நடுப்புற ஒரு சக்கரத்துல வச்சு மேல நாகங்களால கட்டு போட்டிருக்கிறது விசேஷம். அது நமக்கு கரெக்டான தேவைப்படுற நேரத்துல மட்டும் கிடைக்கிறதுக்காக நாகங்களால கட்டு போட்டிருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த காலசர்ப்ப நாகமண்டலத்துக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு, இந்த ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்துல இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி இந்த சுவாமிக்கும் இந்த அம்பிகைக்கும் அர்ச்சனையானது சேவிக்கப்பெற்று அம்பிகை சன்னதியில உளுந்தும் கொள்ளும் தானம் செய்தால் காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் இதெல்லாம் நீங்குங்கிறது இந்த சுவாமியோட ஒரு ஒரு நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு வாசல் வழியாக சந்திரனோட ஒளி இறைவன் மீது விழறது ரொம்ப அற்புதமான காட்சி. அது மட்டும் இல்லாம இங்க உள்ள முருகப்பெருமான் திருப்புகழ் பாடல் பெற்ற பாலமுருகன் அருணகிரிநாதர் இங்க வந்து சோமீஸ்வர் கோபுரத்தில் மகிழ்வுரைவானவர்கள் பெருமானேன்னு திருப்புகழ் பாடல் பெற்ற பாலமுருகன் இங்க உள்ள முருகப்பெருமான். சுவாமியும் தேவார வைப்பு பாடல் பெற்றவர். அதாவது நரையூர் சித்தீச்சரம் நல்லாறு சோற்றுத்துறை சூலமங்கை சோமீச்சரம் ரோமாம்புலியூர் கன்றாப்பூரும் கைலாயநாதனை காணலாமே அப் அப்படின்னு அப்பர் வைப்புத்தலமாக பாடல் பெற்றது நம்ம சிவாலயம். இங்க வந்து இரண்டு ராஜகோபுரங்கள். அதை பார்த்தோம் அப்படின்னாக்க ராஜகோபுரத்துல பொதுவா ஒத்தப்படையில நிலைகளானது இருக்கும். இங்க ரெட்டப்படையில இருக்கிறது விசேஷம். ஏன்னா சித்தர்கள் வழிபாடு செய்த ஆலயங்கள்ல மட்டுமே ரெட்டப்படையில இருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விசேஷம்.
அதாவது ரெண்டு நிலை நாலு நிலை இப்படி இருக்கும். மற்ற கோவில்ல மூணு நிலை, அது மாதிரி ஒத்தப்படையில இருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்னொன்று, ஸ்கந்த சஷ்டி பெருவிழாவின் போது ஐந்தாம் திருநாள் முருகப்பெருமான் அம்பிகையிலிருந்து வேல் வாங்குவார். அப்போ நம்ம நம்ம சிவாலயத்துல இங்க என்ன விசேஷம்னு பார்த்தா, அம்பிகையிட்டிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்க
வாங்கும்போது இந்த அம்பாளுக்கு வேர்வை சிந்துற அற்புதமான காட்சி இந்த ஸ்தலத்துல உண்டு.
அந்த வருஷத்துல ஒரு நாள் அந்த வேல் வாங்கும்போது ஒரு அரை மணி நேரம் மட்டும் வேர்வை சிந்துற ஒரு அற்புதமான காட்சி இந்த ஸ்தலத்துல உண்டு. ரெண்டாவது, இந்த அம்பாள் முப்பெரும் தேவிகளோட அம்சம். காலசந்தி பூஜையப்ப மகா காளி, உச்சி காலத்துல மகாலட்சுமி, சாயரட்சையில மகா சரஸ்வதியாகவும், அர்த்தஜாம பூஜையின் போது அம்பாளுக்கு பியூர் வெள்ளை வஸ்திரம் சாத்தி தீபாராதனை நடைபெறும். அப்போ அம்பாள் நர்ஸா போய் வைத்தியம் பண்ணதாக ஒரு ஐதீகம். அதனால பியூர் ஒயிட் சாத்தி தீபாராதனை நடைபெறும். இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுவாமிக்கு அர்த்தஜாமத்துல தேனும் பாலும் அபிஷேகம். அந்த தேனை எடுத்துன்னு போய் நாற்பத்தி எட்டு நாள் பேச்சு வராதவா திக்குவாய் உள்ளவாலாம் சாப்பிட்டு வந்தாக்க சீக்கிரமே அது அந்த நாற்பத்தெட்டு நாள்ல குணமாயிடும் அப்படிங்கிறது சுவாமியோட ஒரு ஸ்பெஷல். இதையெல்லாம் விட தபஸ் நாயகி அப்படின்னு ஒரு அம்பாள், அதாவது இறைவனும் இறைவியும் பிரிந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்தது இந்த தபஸ் நாயகி. இந்த சுவாமி வந்து ஆஹ் செவி கொடுத்து கேட்கல இந்த அம்பாள். எப்படின்னாக்க ஞான உபதேசம் பண்றார் சுவாமி. உடனே செவி கொடுத்து கேட்கல இந்த அம்பாள், பூலோகத்துக்கு போய் தபஸ் பண்ணி என்னை வந்து சேரு அப்படின்னு சாபம் கொடுத்துடுறார். அப்போ இங்க இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது ருத்ராரண்யம், ருத்ராட்ச மர காடாக இந்த க்ஷேத்திரம் இருந்திருக்கு. அப்போ சுவாமி சூட்சும தேகமாக தியானத்துல இருக்கார். அப்படி கிட்ட வரும்போது ஒரு அசாத்தியமான சந்தோஷம் ஏற்பட்டு ஏற்பட்டு இந்த அம்பிகை அந்த மரத்தடியிலேயே ஊசி முனையில ஒத்தக்கால்ல பன்னெண்டு வருஷம் அக்னி மேல தவம் இருந்து இந்த சுவாமி அடைஞ்சதாக ஒரு ஐதீகம். அதனால பிரிந்தவர்களையும் ஒன்று சேர்க்கும் ஸ்தலமாக இந்த சுவாமி விளங்குகிறார். இதெல்லாம் மட்டும் இல்லாம ஈசனுக்கு இழவாக வந்து அர்த்தநாரீஸ்வர பெருவுருவம் உள்ள ஸ்தலம் இது. திருச்செங்கோடு போனா என்ன பலனோ அந்த பலனை சுவாமி இங்கேயே கொடுக்கறதுனால, இரண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுனால பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கிற ஸ்தலமாக இந்த சுவாமி விளங்குகிறார். இதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சுந்தராம்பிகா சோமேஷம் க்ஷேத்திரபாலம் வடுகவீரவம் கல்யாண சுந்தர பவிங்கரம் தம்னமாமே சோமேஸ்வரம் அப்படின்ற ஒரு நாமமானது இந்த சுவாமிக்குன்னே உரியது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சுவாமி வந்து சதுரபீட ஆவுடையமாக இருக்கார். இந்த சதுரபீடம் அப்படிங்கிறது பெரும்பாலான ஆலயங்கள்ல கிடையாது. எல்லா ஆலயத்திலையும் ரவுண்டா இருக்கும். ஒரு சில ஆலயங்கள்ல மட்டுமே இந்த சதுரபீடமாக இறைவன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சுவாமியாகப்பட்ட சதுரபீடம் மட்டும் இல்லாம சித்தர்களால் வழிபாடு செய்தவர் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு பழமையான சிவாலயம் இருக்கு அப்படின்னா மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் என்ற மூணு சிறப்பா இருக்கணும். மூர்த்தி சோமநாத சுவாமி, சோமேஸ்வரர், சோமநாதேஸ்வரர்னு மூணு திருநாமம். ஸ்தலம் சோமேஸ்வரம் சதுர்வேதி மங்கலம், தீர்த்தம் காஷி மகா தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு ரெண்டு கிணறு.
இந்த காசி மகா தீர்த்தம் அப்படின்றது எது இங்க வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாவது ராஜகோபுரத்துல சோமநாத ஆண்டார் அப்படின்னு ஒரு சித்தர். அந்த சித்தர் பார்த்தோம் அப்படின்னாக்க சுவாமிக்கு அனுதினமும் காசியிலேருந்து தீர்த்தம் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கார். வயது முதிர்வு காரணமாக போக முடியல. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காசி சித்தர் காசியிலேருந்து அனுதினமும் சுவாமிக்கு தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் பண்றார். அப்போ வயது முதிர்வு காரணமாக போக முடியல. உடனே பரமேஸ்வரன்ட்ட வென்றார். பரமேஸ்வரன் சொல்ற பூலோ, அதாவது காசி விநாயகர் பெருமானை கூப்பிட்டு காசிக்கு போய் தீர்த்தம் கொண்டு வந்து இங்க வச்சிரு, இங்க இருந்தே அவர் அபிஷேகம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறார். உடனே விநாயகர் பெருமான் கிளம்பி போறார். காசியில உள்ள அத்தனை தீர்த்தத்தையும் எடுத்துடுறார். இங்க காசியே வத்தி போயிடுது. கொண்டு வந்து ஒரு கிணத்துல அடைச்சி வச்சுட்டு பக்கத்திலே உட்கார்ந்துடுறார். அதாவது காஷி விநாயகர் ஆலயம், காஷி விநாயகர்ன்ற பேர்லயே பக்கத்துல அடைச்சி வச்சிடுறார். அதுல இங்க இருந்து காசி தீர்த்தமானது சுவாமிக்கு அபிஷேகமானது சேவிக்கப்படுறது உண்டு. இந்த காசி தீர்த்தம் சுவாமி மேல படலை அப்படின்னாக்க எறும்பு ஊறுறதை நம்ம கண்ணால பார்க்கணும் உண்டு. அதனால பார்த்தோம் அப்படின்னா இங்க இருந்து காசி மகா தீர்த்தமானது அபிஷேகம் உண்டு. மறுபடி சுவாமியோட கட்டளைப்படி காசி மகா தீர்த்தம் காசி கொண்டு கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு சலபுராணம். இந்த சிவா சுவாமி வந்து எப்படி வந்தார், இந்த சுவாமி யாரால வைத்த பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா சுவாமி சுயம்பு கிடையாது, தன்னால உருவாகவும் இல்லை. அதாவது சுயம்பு அப்படின்னா தான் தோன்றி அப்படின்னு பொருள். பூமியிலேருந்து தன்னால உருவானவர் சுயம்பு. அது சுயம்புவும் கிடையாது, யாரும் செஞ்சும் வைக்கல. பின்ன எப்படி வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுவாமி வந்து தேவராஜா இந்திரன் தன்னோட சிவபூஜைக்காக ஆத்மார்த்தமா மனசுல ஒரு லிங்கத்தை நினைக்கிறார். அந்த லிங்கமாகப்பட்டது விக்கிரகமாக தோன்றி அந்த சுவாமியை எங்க வச்சு பூஜை பண்றதுன்னு தெரியல. உடனே பரமேஸ்வரன் கேட்கிறார் தேவராஜா. சுவாமி சொல்றார், பூலோகத்துல ருத்ராரண்யம்னு சொல்லக்கூடிய ருத்ராட்ச மர காடானது இருக்கு, அந்த காட்டோட மத்தியில கொண்டு போய் என்னை பூஜை பண்ணி வையி பிரதிஷ்டை பண்ணு அப்படிங்கிறார் சுவாமி. உடனே இந்திரன் கையில அந்த லிங்க ஸ்வரூபத்தை எடுத்துன்னு வர்றார். பூலோகத்தை எங்கெங்கேயோ தேடுறார், கிடைக்கல. கடைசியில இந்த க்ஷேத்திரத்துக்கு வர்றார். வரும்போது அவர் சொன்னபடி ருத்ராரண்யம்னு சொல்லக்கூடிய ருத்ராட்ச மர காடு. அப்போ அந்த காட்டோட மத்தியில சுவாமியை வச்சு பிரதிஷ்டை செய்து பூஜையும் பண்றார். அவர் கொண்டு வந்த லிங்கமும் அவர் பிரதிஷ்டை செய்த இடமும் கருவறையில இருக்கிற மூலவர் சோமநாதீஸ்வரர், சோமநாத சுவாமி. அன்றிலிருந்து இன்று வரை சுவா சுவாமிக்கு பார்த்தோம் அப்படின்னா கருவறையிலேருந்து அந்த துவாரபாலகர் வரை இந்திரனே அமைத்த மண்டபம். அதற்கு சாட்சியா கருவறை மூலவரோட விமானத்துல அஷ்டதிக் பாலகர்கள் இருக்கிறது விசேஷம். கருவறை மூலவர் விமானத்துல அஷ்டதிக் பாலகர் எங்கேயுமே கிடையாது. ராஜகோபுரத்துல இருப்பாங்க, இல்லைன்னா நார்மலா இருப்பாங்களே தவிர மூலவரோட கருவறை விமானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கருவறை மூலவர் அந்த துவாரபாலகருக்கு அடுத்தபடியாக உள்ள மண்டபங்கள், ராஜகோபுரங்கள், சன்னதிகள்லாம் யார் அமைத்தா அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க ராஜாவுடைய ராஜகுரு ஸ்ரீகண்ட சம்பு அப்படின்னு பேரு.
அவர் இந்த க்ஷேத்திரம் வரும்போது குஷ்டரோகமானது ஏற்படுது. இந்த சந்திர தீர்த்தம் காசி மகா தீர்த்தம் ரெண்டுலையும் நீராடும் போது அவருக்கு தீர்த்தம் தெரியாது, ஆனால் நீராடிட்டு சுவாமி வழிபட்டு நீராடும் போது ஸ்நானம் பண்ணும்போது மேலே பட்ட வேகத்து ஜலம் மேலே பட்ட வேகத்து அப்படியே வைப்ரேட் ஆகி அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதற்கு நன்றி கடனா இறைவனுக்கு ஒரு காலத்துல ஆலயமானது மூன்று பிரகாரம் மூன்று ராஜகோபுரங்களோட அமைக்கப்பட்டது. இடையில படையெடுப்பு காரணமாக அழிக்கப்பட்டு இப்ப ரெண்டு பிரகாரம் ரெண்டு ராஜகோபுரத்தோட இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பு. இதையெல்லாம் விட பிராப்தம் இருந்தால் மட்டுமே வரக்கூடிய சிவாலயம் இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம். ஆகையால பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் கொடுப்பினை இருந்தால் வரக்கூடிய சிவாலயம் இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம். இங்கே பஞ்சபூதத்துக்கும் உருவமானது உண்டு. நிலம், நீர், நெருப்பு, ஆகாய, காற்று, பிருத்வி, தேஜு, அப்பு, நிருதின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுக்கும் இங்கே உருவமானது கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது பார்த்தோம் மூணு சுப்பிரமணியர் பன்னெண்டு விநாயகரை கொண்டது இந்த ஸ்தலம். நாலு திசையை நோக்கி விநாயகர் பெருமான், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்கு நோக்கினவர் பிரதானமாக அனைத்து ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய கணபதி. மேற்கு நோக்கி தடைகளை தகர்க்கக்கூடியவர். தெற்கு நோக்கி ஆபச்சார தோஷம் சொல்லக்கூடிய பில்லி சூன்யவெல்லாம் இருந்தால் தெற்கு நோக்கின கணபதி நிவர்த்தி பண்றார். இதையெல்லாம் அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க வடக்கு நோக்கின தடைகளை தகர்க்கக்கூடிய வடக்கு நோக்கின கணபதி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்க சூரிய பகவான் ஈசானத்தோட முடிவுல
இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஈசானத்தோட ஆரம்பத்துல இல்லாம ஈசானத்தோட முடிவு.
முடிவுல இருக்கிறது ரொம்ப விசேஷம். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுவாமி கருவறையை நோக்கினபடி இந்த சூரியன் ஈசானத்தோட முடிவுல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது நவகிரகங்களுக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியனே சுவாமியை பார்த்துருக்கிறதுனால நவகிரகங்களும் இந்த சுவாமிக்குள்ள ஐக்கியம். இந்த மூர்த்தியை வழிபட்டோம், சோமநாத சுவாமி வழிபட்டோம் அப்படின்னா பஞ்சமூர்த்தியை வழிபட்ட ஸ்தலம். பஞ்சமூர்த்தி என்னென்னா பிள்ளையார் பகவான் சுவாமி அம்பாள் சண்டிகேஸ்வரர் அல்ல. பஞ்சமூர்த்தி வந்து இந்திரன், காலசர்ப்பம், அம்பாள், இந்த பைரவர், ரெண்டாவது விநாயகர் பெருமான். இந்த பஞ்சமூர்த்தியை வழிபட்ட ஒரு பாக்கியம் இந்த சுவாமிக்கு உண்டு. நவகிரகங்களும் சுவாமிக்குள்ள ஐக்கியம். சூட்சும தெய்வமாக நவகிரகங்களையும் வழிபட்ட பலன் இந்த சுவாமிக்கு உண்டு. உலகத்திலேயே நாலு நந்தி உள்ள சிவாலயம் இது. ரிஷப ரூபமாக மூணு நந்தியும், அதிகார நந்தியாக ஒரு நந்தியும், உலகத்திலேயே நாலு நந்தி உள்ள சிவாலயம் இந்த சிவாலயம். அப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டு வந்து இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம் தேவராஜா இந்திரனே பிரதிஷ்டை செய்ததுனால இந்த சுவாமிக்கு தேவஸ்தானம்ன்ற ஒரு சிறப்பு இந்த சுவாமிக்கு உண்டு. ரெண்டா பார்த்தோம் சண்டிகேஸ்வர பெருமானோட கையில ஏடும் எழுத்தாணி இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏடு எழுத்தாணி வந்து சித்திரகுப்தருக்கு மட்டுமே உள்ளது. இங்க சண்டிகேஸ்வர பெருமானோட கையில ஏடும் எழுத்தாணி இருக்கிறது விசேஷம். இந்த சண்டிகேஸ்வரன் நமக்கு அதாவது யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை சுவாமி கிட்ட விண்ணப்பமாக எழுதி கொடுக்கறதாக இது. அதனால ஏடும் எழுத்தாணியும் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இந்த சோமநாத சுவாமி தேவஸ்தானம்.